வணக்கம், நான் ஈழன். நாம் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் அவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வந்து வாக்குமூலம் அளிக்கும்படி கடிதம் அனுப்பப்பட்டதாக சமூக ஊடக வலைத்தளங்களில் கூடுதலான செய்திகள் பரவப்பட்டு வந்தது. அது அந்த திகதியில் அவருக்கு வந்து சமூகம் அளித்து வாக்குமூலம் அளிக்கலான்றதை அவர் ஒரு கடிதம் மூலம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவிச்சிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்னென்ன எழு விஷயங்கள் இருக்குது என்றதை தான் நாம் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்மளோட சேனலுக்கு யாராவது நீங்கள் இப்போ தான் புதுசாக வாரீங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் அடுத்த வீடியோ செய்கிறதுக்கு நமக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இதுதான் அந்த கடிதத்தில் பிரதி. இதில் மக்களை குழப்ப முயலும் அதிகாரத்தின் முயற்சியா, தேர்தல் பரப்புரையின் கடைசி நாளில் நாளின் இறுதி கூட்டத்தில் ஜனநாயகத்திற்கு எதிரான அரசியல் சூழ்ச்சிகளுக்கு சட்டத்தை மதித்து வழங்கப்பட்ட விளக்க கடிதம். அந்த விளக்க கடிதத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த இருக்குது, இதுதான் அந்த விளக்க கடிதம். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, மட்டக்களப்பு மாவட்டம் டிஎம்பிபி. இது வந்து இந்த கட்சியின் தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள்தான் அந்த கடிதத்தை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எழுதியிருக்கார். இந்த கடிதம் தான் அது. இதில் என்ன எழுதியிருக்கின்றதை நாம் இப்போ விரிவாக பார்ப்போம். தவிசாளர், தேர்தல்கள் ஆணைக்குழு, தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகம், சரண மாவத்தை ராஜகிரிய. ஐயா, ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சனல் போர் காணொளி வெளியீடு தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையினரால் விடுக்கப்பட்ட அழைப்பு. இந்த கடிதம் பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர் எழுதின கடிதம் தான் இந்த கடிதம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் திகதி எனக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது முப்பது மணிக்கு சகம் சமூகமளித்து வாக்குமூலம் வழங்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. இது தொடர்பில் குறித்த தினத்தில் என்னால் சமூகம் கொடுக்க முடியாமைக்கான காரணத்தையும் பிறிதொரு தினத்தையும் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தந்துதவுமாறு பதில் கடிதம் மூலம் கோரி இருக்கிறேன். எனவே பின்வரும் விடயங்களை கருத்தில் கொண்டு குறித்த வாக்குமூலம் வழங்குவதற்கு என்னால் கோரப்பட்ட தினங்களை பெற்றுத் தருவதற்கு உரிய மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு ஆவன செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது, நான் தற்போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவராகவும் எதிர்வரும் பதினாலாம் திகதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் தலைமை வேட்பாளராகவும் அதிகாரமளிக்கப்பட்ட முகவராகவும் செயற்படுவதனால் குறித்த தினமாக பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வாக்குமூலம் வழங்குவதற்குச் சென்றால் தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ கடமைகளை மேற்கொள்ள இயலாது போகும் என்பதுடன் இதனால் கட்சியின் தேர்தல் செயற்பாடுகள் முற்றுமுழுதாக தடைப்படும். இரண்டாவது, எனது ஜனநாயக பிரவேசமே ரெண்டாயிரத்தி எட்டாம் வருட உள்ளூராட்சி மன்ற தேர்தலினை கிழக்கு மாகாணம் உள்ளிட்ட நாடு பூராகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு நடாத்துவதற்கு வழிவகுத்தது என்பதனையும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அத்துடன் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஆயுதங்களை களைந்து நாட்டின் சட்ட நடவடிக்கைகளுக்கு அமைய பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியின் தலைவராக மக்களை ஒருமுகப்படுத்தி சேவையாற்றி வரும் என் மீதும் எனது கட்சியின் மீதும் காலத்துக்கு காலம் இவ்வாறான அரசியல் கலப்புணர்ச்சியின் காரணமாக முன்னெடுக்கப்படுகிற ஜனநாயகத்திற்கு முரணான செயற்பாடாக இது அமைந்திருக்கிறது என்பதனை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். மூன்றாவது, தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் நேற்று பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நள்ளிரவுடன் முடிவடை முடிவடைந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக தொடர்பான ஊடக வெளியீடுகள் திரிவுபடுத்தப்பட்டு வெளிவருவதனால் எனக்கு எனக்கும் எனது கட்சிக்கும் வாக்களிக்கவிருக்கிற மக்கள் மத்தியிலும் குழப்பத்தை விளைவுபடுப்பதாக விளைவிப்பதாக அமைகிறது அமைந்திரு அமைகின்றது அமைகிறது அமைகின்றது. எனவே எனது பக்க நியாயங்களை ஊடக வாயிலாக வெளியிடுவதற்கோ அல்லது இவ்வாறான செய்திகளை தடுப்பதற்குரிய வழிவகைகளை மேற்கொள்வதற்கு ஆவண செய்யுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இவ்வண்ணம் உண்மையுள்ள சிவ சந்திரகாந்தன், பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தலைவர், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, பிரதி உதவி தேர்தல் ஆணையாளர், தேர்தல்கள் ஆணைய திணைக்களம், மட்டக்களப்பு. இது வந்து தேர்தல் திணைக்களத்துக்குத்தான் இந்த கடிதத்தை அவர் எழுதியிருக்காங்க. இதில் வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாருமே சைன் பண்ணித்தான் இந்த கடிதம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டு. சரி, இந்த வீடியோவை இதோட முடித்துக்கொள்கிறேன். இது சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கட்டாயம் கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.